போதே மழை கொட்டாவிட்டால் பிழை, வயசை வானம் மாத்தி பார்க்கிறாய். பெண்கள் எல்லாம் செடி பற்றி கொள்ளும் கொடி என்றே தப்பு தப்பாய் சொல்கிறாய். நீ சொல்லும் பல நூறில் நான் இல்லை.
Hi friends, good morning. Welcome to Vismaya Kudil. So இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே ஆர் டியூஸ்டே அந்த டேயில் வந்து இந்த மாதிரி நான் பிளான் பண்ணிப்பேன். எல்லா நாளும் இப்படி தான் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது, கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாமிக்கு பிரசாதம்லாம் செய்யலாம்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு பட்டர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஆர்கேஜி, ஜிஆர்பி இந்த மாதிரி பட்டர்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பிரசாதம்லாம் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியான பனி. ஏன்னா எந்த அளவுக்கு பனி ஜாஸ்தியாக இருக்கோ அந்தளவுக்கு வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்கிட்ட இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து வர கமெண்ட்டை வந்து நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு மாக்கோலம். எனக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து அந்தளவுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு வீட்டில் இருந்த அரிசி மாவை மட்டும் கலந்து போட்டு பார்த்தேன். ஃபினிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. ஸோ வெண்ணெயை வந்து காய்ச்சிட்றேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறீங்க, நிறைய செலவு பண்ணுறீங்க, எதுக்கு தேவையில்லாமல் பொருள் வாங்கிட்டே இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி ரீசன்ட் டேஸில் நிறைய வந்து கமெண்ட் வந்து வருது. அதுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வாங்குறது எல்லாமே அவசியமான பொருளா அப்படின்னா இல்லை தான். ஒன்று ரெண்டு வந்து அது இல்லாமல் கூட நம்ம வந்து சர்வே பண்ண முடியும் தான். பட்டு வாங்குறதுக்கான ரீசன், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். இப்படி தான் வாழணும், அப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னோட ஒரு ட்ரீம்னு சொல்லலாம், இல்லை ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கணும், நிறைய ஐட்டம்ஸ் புதுசு புதுசாக வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் வந்து வாங்குகிறேன். நம்ம வந்து ஒரு விஷயத்த கடன் வாங்காமல் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட லைஃப்பில் பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத வந்து நான் எப்போதுமே நம்புவேன். இன்னொன்று, சின்ன பெரிய பெரிய விஷயங்களுக்கு வந்து நம்ம கடன் வாங்கலாம். இப்போ ஹவுசிங் லோன் வாங்குறது, இல்லை வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வேறு எதுக்காவது வந்து லோன் வாங்குறது, அதெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு எப்படி நம்ம ரீபே பண்ண போகிறோம், நம்ம வந்து லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் அதை வந்து எப்படி க்ளோஸ் பண்ண போகிறோம், அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கலாம். இது உளுந்து வந்து நான் மிக்சியில் அரைக்க போகிறேன் வடைக்கு. அதனால் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி உளுந்தை தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு ஃப்ரீசரில் வந்து ஒரு 1 hour 1.5 hours வச்சிடுறேன். ஏன்னா மிக்சியில் நம்ம அரைக்கிறப்ப அது வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும், நல்லா பூத்து வரும். அந்த முருங்கைக்கீரை வெண்ணெயில் போட்டதை வந்து எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையெல்லாம் நிறைய அம்மா வந்து கொடுப்பாங்க. எப்பெல்லாம் நெய் வந்து காய்ச்சுறாங்களோ அப்போல்லாம் வந்து இதை மாதிரி போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து கொஞ்சம் சொதப்பல் ஆகிடுச்சு, அது என்னங்கிறத வந்து சொல்கிறேன். நான் வந்து சக்கரை பொங்கலும் மெதுவடையும் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு அரிசியும் இந்த மாதிரி பருப்பையும் வறுத்துக்கிட்டு தான் நான் எப்போதுமே வந்து போடுவேன். இப்போ வந்து ஒரு மணி நேரம் ஆனதுனால மிக்சியில் அரைச்சி அதோட அவுட்புட் வந்து வீடியோவில் காமிக்கிறேன்.
ஸோ அதனால் அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துக்கு கடன் வாங்கலாம். நான் வாங்குற சின்ன சின்ன விஷயத்துக்கு எதுக்குமே நான் வந்து கடன்லாம் வாங்குறதில்ல. மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஒரு யூடியூப் க்ரியேட்டராக இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம புதுசு புதுசான விஷயங்களை காமிக்கணும் வீடியோவில். ஒரே பாத்திரத்தை 25 வருஷம் இந்த பாத்திரம் வாங்கினது, இந்த பாத்திரம் வந்து எங்கள் மாமியார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம்லாம் வந்து நார்மலாக நம்ம வந்து லைஃப் ரன் பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நானுமே பிஃபோர் யூடியூப்பில் இவ்வளோ திங்ஸ் வாங்க மாட்டேன். பட் எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறது கொஞ்சம் பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வந்து வாங்குவேன். பட் ஆஃப்டர் யூடியூப் நம்ம நிறைய வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதில் சில ஐட்டம்ஸ் இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கட்டும், பித்தளையாக இருக்கட்டும், அதை நம்ம யார்கிட்டையும் கொடுக்க போகிறது கிடையாது. அதெல்லாம் மேலே வந்து போட்டு வச்சுப்பேன். என்றைக்காவது நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அது உதவும். இப்போ பித்தளையெல்லாம் விற்கிற விலையில அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதெல்லாம் வந்து கோல்டு மாதிரி தான். ஆனால் சில நார்மலான பேசிக் ஐட்டம்ஸு அதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ திங்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்கீங்களே, எங்கே தான் வைப்பீங்க, வீடு பெருசாக இருக்குங்கிறதுக்காக திங்ஸ் வாங்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக அது வந்து வீடியோவில் நம்ம வந்து ஒரு செராமிக் ஜார் வந்து வச்சுருக்கோம்னா அதை ஒரு 2-3 வருஷத்துக்கு அதையே பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கே போர் அடிக்கும்ல. அதனால் என்ன பண்ணுறது, அதோட நீடியாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு அதோட நீட் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து யோசித்து வச்சுட்டு யாருக்கு தேவைப்படுமோ அவங்கக்கிட்ட நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி புதுசு மாதிரி அவங்கக்கிட்ட கொடுப்பேன். கொடுத்துட்டு புது புது ஐட்டம்ஸை நான் என்னோடய கிச்சனில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸுமே வந்து கேட்குறீங்க. முன்னாடியெல்லாம் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த லாக்டவுன் டயத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு 4 ட்ரெஸ்ஸு தான், நான் ட்ரெஸ்ஸே எடுக்காமல் ஊருக்கு போயிட்டு அந்த 4 ட்ரெஸ்ஸையே வந்து அந்த ஒரு 8 மாதம் போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா லாக்டவுன் டைமில் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ண முடியாது. அப்போ எத்தனை பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, ஏன் போட்ட ட்ரெஸ்ஸில் எத்தனை வீடியோ பண்ணுவீங்க, போட்ட ட்ரெஸ்ஸில் எத்தனை இன்ட்ரோ கொடுப்பீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. பட் அப்போ இருந்த சுச்சுவேஷன் அது, அதுக்காக எல்லோரும் என்ன இப்படி சொல்கிறாங்களேன்னு நான் ஃபீல் பண்ணதும் கிடையாது. இப்போ வந்து நம்ம நிறையா வாங்குறதுனால திட்டுறாங்களே அப்படிங்கிறதுனால நான் ஃபீல் பண்ணுறதும் கிடையாது. நம்ம ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறப்ப ஒரே மாதிரி வந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. பட் விலாக்லலாம் நான் வந்து ஒரு காஸ்ட்லி ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து விலாகு அப்படிங்கிறது நம்ம டெய்லியும் டெய்லியும் எடுக்கிறது. அதனால் அப்போ என்ன போட்டிருக்கோமோ அதில் இந்த ஃப்ளோவில் தான் வந்து போக முடியும். இன்னொன்று, எப்போ பார்த்தாலும் என்னம்மா நீ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்க, வேறு ஏதாவது புது கண்டென்ட் போடுங்க, ஹவுசிங் லோனை வந்து எப்படி அடைச்சிங்க அந்த வீடியோ வந்து போடுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக இன்னும் ஹவுசிங் லோன்லாம் வந்து அடைக்கலை ஃப்ரெண்ட்ஸ். வீடு கட்டுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக 2 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகலை. இன்னும் லோன்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கண்டினியூ ஃபாலோவராக இருந்தீங்கன்னா தெரியும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட வீட்டு வேலையவே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் இன்டீரியரே முடிச்சிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம லோன் அடைக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பட் கூடிய சீக்கிரமே நான் எப்படி கட்டினேன், என்ன மாதிரி பட்ஜெட்லாம் சேவ் பண்ணேன், எப்படியெல்லாம் கொஞ்சம் கோட்டை விட்டோம், அதையுமே வந்து நான் ஒரு வீடியோவாக வந்து மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. நான் ஃபஸ்ட்லேருந்து எல்லா விஷயங்களையும் கலெக்ட் பண்ணி அதை வந்து போடணும். அது வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு நியாயமாக தான் பட்டுது. அந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நிறைய பேருக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த மிக்சியில் அரைச்ச வடை வந்து எவ்வளோ மெது மெதுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைச்சிங்கன்னா மிக்சியிலே வந்து வடை நல்லா வரும். நான் இந்த தை வெள்ளிக்கு வந்து இதை பண்ணேன். ஸோ அதனால் ப்ரீவியஸ் டேவே என்ன பண்ணிட்டேன்னா ஃபோயரை வந்து கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணலாம். அதாவது என்ட்ரி வேயை கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக மாற்றிக்கலாம் நம்ம பார்த்த உடனே. அதுவும் இந்த புத்தா வச்சதுக்கப்புறமா இதில் என்ன மேஜிக் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு புத்தா வச்சு ரெண்டு சைடு தோரண் போட்டு ஒரு பூ உருளி வச்சு ஒரு கேண்டில் வச்சா அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து இருக்கணும்னே தோணுது. எதனால் அப்படி தோணுது அப்படிங்கிறதுமே வந்து தெரியல. வீட்டில் வந்து வார்ம் லைட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப்டர் 7 நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் இந்த குண்டு பல்பு அப்படின்னு சொல்லி போடுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள். அது போட்டதுக்கு ரீசன் இல்லாமலாம் இல்லை, ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சதும் அதுதான். ஆனால் ஒரு ஈவினிங் ஒரு 6:30க்கு அப்புறமா நம்மளோட வீட்டை கொஞ்சம் டிம்மாக லைட்டு கம்மியாக வச்சுக்கிட்டாலே ஸ்லீப் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. பிஜிஎன்ல 500 ரேஞ்சுக்கு நான் வந்து ஒரு கெட்டில் வாங்கியிருந்தேன். அது உங்களுக்கு நான் வியூ ப்ராடக்ட்டில் வேணால் போடுறேன், அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயுமே தனியாக வேணால் லிங்க்கு கொடுக்குறேன். ஸோ எப்படிடா 550 545 அந்த மாதிரி வந்து வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்லலாம் 600 அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கெட்டில் வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம், பாப்பாலாம் வீட்டில் இருக்காங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இன்னர் பார்ட் மட்டும் எப்போதுமே நம்ம கழுவிட்டு தான், எந்த ஒரு புதுசாக நான் ஒரு கிச்சனுக்கு வாங்கினாலும் சரி அதை வந்து கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதை ப்ராசஸ் பண்ணுறப்ப சில கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் அதை நல்லா கழுவிட்டு ஹாட் வாட்டர் வந்து போட்டு பார்த்தேன். இப்போ வந்து நான் ஒரு 1 வீக்காகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. அந்த வீடியோவில் கெட்டில் எப்படி சிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது, எப்படி பேக் சைடெல்லாம் கழுவுறதுன்னு சொல்லி கேட்டிங்க. இன்னர் சைடு மட்டும்தான் வந்து வாஷ் பண்ணணும். பேக் சைடு இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிருக்க. பாட்டமில் தண்ணி படவே கூடாது. இதை வந்து தண்ணியோடு வந்து இந்த பாட்டம்லலாம் தண்ணி இருக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிடாதீங்க. ப்ளக்கை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வைக்காதீங்க. இந்த பேஸை வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஸ்விட்ச் போடணும். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருந்த முருங்கைக்கீரை நல்லா அழகாக தள்ள தள்ளன்னு தளர்த்து வருது. இது யாழ்ப்பாணம் முருங்கை. எனக்கு ஒரு டவுட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த முருங்கையை வந்து ஒடிக்க ஒடிக்க தான் மேலே துளிர்த்து வரும் அப்படிங்கிறாங்க. நம்மளோட முருங்கையில் இன்னும் பூ வைக்கலை. ஸோ அந்த பூ வர இடத்த மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கீழெல்லாம் உடைச்சா பூ வருமா அப்படிங்கிறது. ஏன்னா பூ வந்தால் தானே காய் வரும், அதை மட்டும் சொல்லுங்கள். நான் முருங்கைக்கீரை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு தடவை வரமாட்டேங்குது, ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு 3 தடவை எடுத்து சமைச்சுக்கிறேன். இப்போ அது ரொம்ப வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த கீரையை வந்து அதை நம்ம கட் பண்ணுறப்பவே வந்து அப்படியே உதிரி உதிரியாக அழகாக வந்து வந்துடுது. ஏன்னா இந்த யாழ்ப்பாணம் முருங்கை அப்படிங்கிறது ரொம்ப படர்ந்து இருக்குது, அப்படி விரிஞ்சு விரிஞ்சு இருக்குது. அதனால இந்த கீரையை உருவுறதே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதை பொரியல் பண்ணி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் அந்த கீரை மட்டும் செய்கிறது அப்படின்னாக்கா ப்ரீவியஸ் டேவே வந்து செஞ்சு வச்சிடுறது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. பாப்பா வந்த உடனே ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. அவங்க ஸ்கூல்லையும் சரி விளையாடுற இடத்துலையும் சரி ஆக்சுவலாக வந்து இந்த போட்டி போட்டுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கிட்டேருந்து ஆக்சுவலாக வரலை அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கிட்ஸ் எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து என்ன நடந்தது எப்படி நடந்தது அதை வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப அவங்களுக்கு நம்ம என்ன கைட் பண்ணுறோமோ அதை தான் மறுநாள் ஸ்கூலில் போய் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் குழந்தைங்களுக்குள்ளே வர சண்டைக்கும் கூட பெரியவங்க ஒரு ரீசனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி போட்டி, கம்பேரிசன் இதெல்லாம் நம்ம வந்து அவங்கள விட அதிகமாக இருக்கிற குழந்தையோ அதை மாதிரி பண்ணுறப்ப குழந்தைங்களுக்குள்ளே நம்மளே வந்து ஒரு போட்டியை க்ரியேட் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்குது. இது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், நிறைய வந்து நியூ பேரண்டெல்லாம் கூட இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனை வந்து பார்க்குறப்ப நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு தாட் கூட வந்து வரலாம். இல்லை அவங்க என்ன பண்ணுறாங்க தப்பு அப்படிங்கிறத கூட ரியலைஸ் பண்ணலாம். ஸோ ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்போதுமே வந்து சொல்லுவாங்க, போட்டிங்கிறது படிப்பில் இருந்தால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பொறாம தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுக்காக போட்டி போடணும்? நம்ம வந்து லாஸ்ட்டு டேர்மில் வந்து என்ன மார்க் வாங்கினோம், அதை விட எவ்வளோ வாங்குகிறோம், அதுதானே நிஜமான போட்டி. ஏன்னா நம்மளோட ஒரு குழந்தையோட ஃபேமிலி சுச்சுவேஷன், சரௌண்டிங் வேறு மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு குழந்தையோட அட்மாஸ்பியர், அது வளர்கிற இடம் வேறு மாதிரி இருக்கும். எப்போதுமே ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை வந்து போட்டி ஆக முடியாது அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ அதை பற்றின ஃபீட்பேக்கை தயவு செஞ்சு வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து இந்த நியூட்ரி பிளெண்டர் வாங்கியிருந்தப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சில டவுட்டெல்லாம். இதில் வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, தாராளமாக அரைக்கலாம். ஒரு 4 மிளகை போட்டு அரைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோட கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு ஒரு சேனலில் செப்பரேட்டாக போட்டிருக்கேன். வேணுனாக்கா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து சாப்பர் ஆப்ஷனுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே ஈஸியாக ஆனியன், நீங்கள் வந்து ஒரு வெஜிடபிள் ரைஸ்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா நிமிஷத்தில் சாப் பண்ணி கொடுத்துரும். இது 4 ஜாரோட வரது. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்க. இது வந்து 2500 ருபீஸ்க்கும் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு வந்து 2 மினி ஜார்ஸ் மட்டும் அவைலபிளாக கொடுப்பாங்க. இதே வந்து ஒரு 4000 3500க்கு போட்டிங்கன்னா ஜூஸரு ப்ளஸ் இந்த மாதிரி சாப்பரு எல்லாமே சேர்த்து வந்து வரும். ஸோ இது வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு. கிச்சனில் வந்து இடத்த வந்து அடைக்கவே அடைக்காது. நீங்கள் இதை ரெகுலராக ஓட்டினா ஹீட் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னாக்கா இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆக தான் செய்யும். திரும்ப வந்து அது கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா திரும்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாப்பர் வந்து ரொம்ப ஷார்ப்பான ஒரு பிளேடு. இதோட ஜார் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து தனியாகவே ஆன்லைன்லேயே கிடைக்கும், அது வந்து வாங்கிக்கலாம். இதில் அடமாவெல்லாம் அரைக்க முடியுமான்னா அரைக்க முடியாது. நீங்கள் வந்து ஜூஸ் போட்டுக்கலாம், மோர் அடிச்சுக்கலாம், எல்லா விதமான சட்னியும் அரைச்சிக்கலாம், ஸ்பைசஸ் வந்து அரைச்சிக்கலாம். அதெல்லாம் அரைச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னருமே வந்து கொடுப்பாங்க, வித் ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கிளாஸுமே. இதை நீங்கள் மாற்றிட்டு அப்படியே வேறு ஒரு மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயுமே வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க நீங்கள் எல்லோரும். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சு இதையுமே நான் முடிஞ்சதுன்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஆக்சுவலாக இது நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி வாங்க தெரியாதவங்களுக்கு வியூ ப்ராடக்ட் கொஞ்சம் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதனால தான் நான் வந்து கொடுக்குறேன். அதிலே போட்டிருப்பாங்க, இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்குனீங்கன்னா இவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை இதை விட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற லிங்க்கில் இன்னும் கம்மி ப்ரைஸில் இருக்குன்னா ப்ளீஸ் உங்களோட பெனிஃபிட்டை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.